எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 10ஆம் வகுப்பு இயல் 7ல் நாகரிகம், தொழில், வணிகம், நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம் இந்த பகுதியில் சிலப்பதிகாரம் பகுதியிலேருந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து பிரித்தெழுத பார்க்கலாம். அருங்களம் எப்படி பிரிக்கணும்னா அருமை கூட்டல் களம். அருங்களம் வந்து அருமை கூட்டல் களம். அடுத்து கருங்கை எப்படி பிரிக்கணும்னா கருமை கூட்டல் கை. கருங்கை வந்து கருமை கூட்டல் கை. அடுத்து நன்களம் நன்மை கூட்டல் களம். நன்களம் எப்படி பிரிக்கணும்னா நன்மை கூட்டல் களம். அடுத்து அரும்பெறல் அருமை கூட்டல் பெறல். அரும்பெறல் வந்து அருமை கூட்டல் பெறல். அடுத்து கைத்தொழில் கை கூட்டல் தொழில். கைத்தொழில் வந்து கை கூட்டல் தொழில். அடுத்து இயல் 8ல் அறம், தத்துவம், சிந்தனை, பெருவழி இந்த பகுதியில் உள்ள பிரித்தெழுத வந்து நம்ம பார்க்கலாம். காற்று உடைக்கும் காற்று கூட்டல் உடைக்கும். காற்று உடைக்கும் வந்து காற்று கூட்டல் உடைக்கும். வந்தொட்டும் வந்து கூட்டல் ஒட்டும். வந்தொட்டும் வந்து வந்து கூட்டல் ஒட்டும். அடுத்து காலக்கழுதை வந்து காலம் கூட்டல் கழுதை. காலக்கழுதை வந்து காலம் கூட்டல் கழுதை. அடுத்து சாயக்கோலை சாயம் கூட்டல் குவளை. சாயக்கோலை வந்து சாயம் கூட்டல் குவளை. உலகம் இல்லை எப்படி பிரிக்கணும்னா உலகம் கூட்டல் இல்லை. உலகம் இல்லை வந்து உலகம் கூட்டல் இல்லை. அருங்கலம் வந்து அருமை கூட்டல் களம். கருங்கை வந்து கருமை கூட்டல் கை. நன்களம் நன்மை கூட்டல் களம். அரும்பெறல் அருமை கூட்டல் பெறல். கைத்தொழில் வந்து கை கூட்டல் தொழில். காற்றுடைக்கும் காற்று கூட்டல் உடைக்கும். வந்தொட்டும் வந்து கூட்டல் ஒட்டும். காலக்கழுதை காலம் கூட்டல் கழுதை. சாயக்கோலை வந்து சாயம் கூட்டல் கோலை. உலகம் இல்லை வந்து உலகம் கூட்டல் இல்லை. தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறவங்க நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, நாளை சந்திப்போம்.